ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய இன்னொரு கமெண்ட்ஸ் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏம்மா நீ இருபத்தி நாலு மணி நேரம் கையில் வாட்ச் கட்டியிருக்க, பாத்திரம் கழுவும் போது மீன் கழுவும் போது என்ன வேலை செஞ்சாலும் கையில் வாட்ச் போட்டிருக்கீங்க, அந்த வாட்சுக்கு ஒரு விடுதலை கிடையாதான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வாட்சுக்கெல்லாம் விடுதலை கொடுக்க முடியாது கேட்டில. என்ன தெரியுமா பிரச்சனை, கையில் வாட்ச் கட்டி கட்டி பழகிட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே பழகிட்டு இந்த பழக்கம் எனக்கு எப்போத்துலேருந்து வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ்லேருந்து வந்தது. முதல் முதல்ல எட்டாம் கிளாஸில் நீ எவ்வளோ மார்க் எடுத்தால் மந்த்லி டெஸ்ட், நான் கொஞ்சம் அரைகுறையாக படிக்கக்கூடிய ஆ ஆளாக. அப்போ எங்கள் அண்ணன் சொன்ன, நீ இவ்வளோ நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா நான் உனக்கு ஒரு வாட்ச் வாங்கி தருவேன்னு சொன்னேன்னா, அப்படி எங்கள் அண்ணன் முதல் முதல்ல நான் எப்படி கஷ்டப்பட்டு மார்க் எடுத்து வாங்கி தந்த வாட்ச் அப்போ கெட்டுனது. அப்படியே கெட்டி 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 அப்படியே வாட்ச் கட்டுற பழக்கம் அப்படியே எனக்குள்ளேயே வந்துட்டு, சின்ன பிள்ளையில தண்ணி உள்ளே போகாத வாட்ச் வாங்கி தந்திருந்தாங்களா, அதனால் எவ்வளோ போட்டாலும் த வாட்சுக்குள்ளே தண்ணி படாதுங்கிற ஒரு எண்ணம் அப்படியே மனசுக்குள்ளே மூளைக்குள்ளெல்லாம் அப்படி போய் ஏறி உட்காந்துட்டு பார்த்துருங்க. அதனால் எப்போவுமே வாட்ச் கட்டியிருப்பேன். கையில் வாட்ச் இல்லைன்னா ஏதோ ஒன்று அப்படி இழந்த மாதிரி ஒரு மாதிரி வெறுமையாக எனக்கே அது ஐயையோ என்னமோ ஆயிட்டு அப்படின்னு தோணும் பார்த்துருங்க. அதனால தான்.